SivaOvn உறவுகளுக்கு நெஞ்சம் நிறைந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தினம் ஒரு செய்தி. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்கழி பதினேழாம் நாள் வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய செய்தி: முடிந்த நேற்றைய இரவு நமது கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். மலரும் நாளைய காலை நம் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று ஆங்கில புத்தாண்டு, உலக அமைதி தினம், அர்ப்பணிப்பு தினம், எல்லிஸ் தீவு தினம், சூடான் நாட்டு சுதந்திர தினம், ஹைட்டிய நாட்டு சுதந்திர தினம், உலக குடும்ப தினம், மணி ஆர்டர் அனுப்பும் முறை தொடங்கப்பட்ட தினம், யூரோ நாணயம் தினம், இந்திய இயற்பியலாளர் சத்யேந்திரநாத் போஸ் பிறந்த தினம் மற்றும் உங்கள் மகிழ்ச்சியின் ஆரம்ப தினம். இதுபோன்ற வரலாற்று தகவல்களை தினம்தோறும் தெரிந்து கொள்ள SivaOvn சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.